ஐயா ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு தண்டனையிலிருந்து மீண்டு 33 ஆண்டுகள் சிறைச்சாலையில் வாடி தன் இன்னுயிரை இழந்திருக்கிற என் அன்பு தம்பி சாந்தன் அவர்களுக்கு இறுதி வணக்கத்தை நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த குற்றச் செயலுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதில் சம்பந்தப்பட்டவர் குண்டு சாந்தன்னு பேர். அவர் ஏற்கனவே கொல்லப்பட்டுட்டார். அந்த சாந்தன்கிற ஒரு பேரை சம்பந்தப்படுத்தி அவரை இந்த வழக்கில் சேர்த்து செய்யாத குற்றத்திற்காக இவ்வளவு ஒரு கொடுந்தண்டனை அனுபவித்த ஒருத்தர் நம்முடைய தம்பி சாந்தன் அவர்கள். இது அநீதியிலும் அநீதி. இது அவருக்கு மரண தண்டனை இருந்தது. அவருக்கு என்னுடைய தம்பி பேரறிவாளனுக்கும் தம்பி முருகன் அவர்களுக்கும். என் தம்பி அறிவு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டால் என்னுடைய உடலை என் தாய் தந்தையரிடம் ஒப்படைங்கள் என்று கடிதம் கொடுத்துட்டார். இந்த முருகனும் என்னுடைய தம்பி சாந்தனும் வந்து என்னுடைய உடலை எங்கள் அண்ணன் சீமானிடத்திலே ஒப்படைங்கள் என்று கடிதம் கொடுத்தார். கடைசி கொடுமை என்னென்னா, உயிரற்ற உடலை என் தாயிடத்தில் ஒப்படைக்க வேண்டிய நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டோம். 33 ஆண்டுகள் கடும் அரசியல் சட்ட போராட்டத்தை செய்தோம். இந்த விடுதலைக்காக தான் செய்தோம். அது எல்லாம் வந்து கடைசிக்கு சிறப்பு முகாமில் அதை அந்த இடத்தை அது அங்கே போய் திருச்சியில் போய் போராடி இவர்களை விடுதலை செய்யுங்கள், தம்பி சாந்தனை அவர் தாய்நாட்டுக்கு அனுப்புங்கள், தாயை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுத்து அனுப்புங்கள் என்று போராடணும். அதை ஒட்டி வழக்கு தீர்ப்பு வந்தது. அது 29ஆம் தேதிக்குள்ளே அனுப்பணுன்னா அந்த 28 இரவு அனுப்புகிறதா அவங்க இருந்ததாக சொல்கிறாங்க. அது 28 இறந்துட்டார். அப்போ இவ்வளவு காலம் போராடி வெற்றின்னு அந்த வெல்ல போகிற நேரத்தில் என் தம்பி உயிரை இழந்து எங்களை தோற்கடிச்சிட்டான்னு தான் சொல்கிறேன். அது திரைப்படங்களோடு இப்படி உச்சக்கட்ட காட்சி வராது. அவ்வளோ ஒரு கொடுமையான நிகழ்வு நிகழ்ந்துட்டது. வலிதோய்ந்த இந்த வேதனை கடத்துவதற்கு என் தம்பி கவிபாஸ்கர் எழுதின வரிகள் தான் இருக்குது. ஈழத்தில் ஒரு தாய் தன் மகனுக்கு ஒரு வாய் சோறு ஊட்ட காத்திருந்தால், அந்த இந்திய தாய் இங்கே வாக்கரிசி போட்டு அனுப்பிவிட்டாள். மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த தண்டனையிலிருந்து விடுதலை பெற்ற அவனுக்கு மரணமே விடுதலையான்னு கேட்டிருக்கான். அதான் இங்கே இப்போ சொல்ல தோணுது. இப்போ இல்லை, ஒரு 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 சிறையிலிருந்து வெளியே வந்தவனை மறுபடி கொடுஞ்சிறையில் தள்ளி கொன்னது இவர்கள் தான். இது ஒரு பெருத்த வேதனை. அவன் பெயருக்கேற்ப சாந்தமாக இருப்பான். அவர்களோடு 6 மாத காலம் வாழ்கிற வாய்ப்பை நான் பெற்றேன் வேலூர் சிறையில். அவனுக்கு விடுதலையாகி போய் தாயோடு வாழணுங்கிற பெரும் ஆசை இருந்தது. எப்போவுமே கோயிலுக்கு முன்னாடி இந்த மரத்து நிழலில் ஒரு ஞானி போல் இருந்து வேண்டிக் கொண்டே இருப்பான். அது இதுக்கு தானான்னு நினைக்கும்போது அவ்வளவு வலியாக இருக்குது. அது 4-5 பேர் உட்காந்து பேசிட்டு இருப்பான் தம்பிகள். அவன் பேசுகிறது அடுத்தவங்களுக்கு கூட கேட்காது. அப்போ என்ன சொன்னான்னு திருப்பி ஒரு தடவை கேட்கணும். அவ்வளவு சாந்தமாக மென்மையாக பேசுவான். அதனாலே என்னவோ அவனுக்கு சாந்தன்னு பேர். ஒரு குற்றமும் செய்யலை, ஒன்றும் இல்லை. கடைசியாக தன் தாயை ஒரு முறை பார்த்தணும்னு நினச்சான், அது நடக்கலை. கடைசியாக என்னை ஒரு தடவை சந்தித்து பேசணும்னு நினச்சான், அதுவும் நடக்கலை. அது சந்திக்க விடலை, அதுக்கான வாய்ப்பும் இல்லை. இது இது எப்படி இந்த வேதனையை சொல்லி வடிக்கிறதுன்னு தெரியல. ஆட்சியாளர்களுக்கு, இந்திய ஒன்றியத்தை ஆளுகிறவருக்கும் இங்கே ஆளுகிறவருக்கும் ஒரே ஒரு கோரிக்கை தான், கருணையோடு பாருங்கள். இதை சட்டம், வெளிநாட்டவருக்கு ஒரு சட்டம், இதெல்லாம் யோசிச்சு கொண்டிருக்க வேண்டியது. நீங்கள் எங்கள் அக்கா நளினி விடுதலையாகி வந்திருக்கிறாங்க, தம்பி ரவிச்சந்திரன் வந்திருக்கிறார், தம்பி அறிவு பேரறி வந்திருக்கிறார். அவங்களால் வெளியில் தான் இருக்கிறாங்க. அவங்களால இந்த நாட்டின் சட்டத்திற்கு ஒழுங்கிற்கு ஏதாவது கேடு இருக்கான்னு ஆய்வு செய்யுங்க பாருங்கள். சிறை விடுப்பு கொடுத்தீங்க தம்பி பயாஸுக்கு, 1 மாத காலம் இருந்தார். அவரால் ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிழை நிகழ்ந்ததா சட்டத்துக்கு எதிராக இல்லை ஒழுங்குக்கு எதிராக? நீங்கள் வெளியில் அது போல் தங்க வைங்க, அவங்களுக்கு கடவுச்சீட்டு கொடுங்க. வெளிநாடுகள் அவர்களுக்கு உள்நுழைவு அனுமதி கொடுக்க தயாராக இருக்குது. அவரவர்கள் உறவினர்கள் வெவ்வேறு நாடுகளில் வாழ்கிறாங்க, விரும்பிய நாட்டுக்கு சென்று உயிரோடு வாழ்வதற்கு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்கும். என் தம்பி சாந்தனுக்கு வந்த நிலைமை, அவருக்கு ஏற்பட்ட அந்த கொடும் முடிவு, மீதி இருக்கிற தம்பி முருகன், பயாஸ், அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு தந்துடாதீங்கன்னு தான் நாங்கள் அன்போடு வேண்டுறோம். அதுதான் இந்த சாவிலிருந்து, அதான் சாந்தனுக்கு நாங்கள் செலுத்துகிற உண்மையான வணக்கமாக இருக்கும். மீதி பேரையாவது வெளியில் விடுங்க. அவனுடைய விருப்பமும் அதுவாக தான் இருக்கும், எங்கள் எல்லாருடைய விருப்பமும் அதை தான். அதை தான் நாங்கள் அன்பாக இந்த அரசுக்கு வைக்கிறோம். வேறு ஏதாவது?
அண்ணா அண்ணா தலைவா ட்ரைபடை பிடிக்காதீங்க, இறங்கிடாங்க. ஏ ட்ரைபடை எத்தனை சொல்கிறா யாராவது?
ஏற்றலாண்ணே.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் பிறப்பு சாந்தனுக்கே,
எங்கள் பிறப்பு சாந்தனுக்கே.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் பிறப்பு சாந்தனுக்கே,
எங்கள் பிறப்பு சாந்தனுக்கே.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
ஒன்றிய மாநில அரசுகளால்,
ஒன்றிய மாநில அரசுகளால்,
ஒன்றிய மாநில அரசுகளால்,
ஒன்றிய மாநில அரசுகளால்
செய்யாத குற்றச்சாட்டில்,
செய்யாத குற்றச்சாட்டில்,
செய்யாத குற்றச்சாட்டில்,
செய்யாத குற்றச்சாட்டில்
சிறையாளியாய் அடைபட்டு,
சிறையாளியாய் அடைபட்டு,
சிறையாளியாய் அடைபட்டு,
சிறையாளியாய் அடைபட்டு,
நோயாளியாய் துயர்பட்டு,
நோயாளியாய் துயர்பட்டு,
நோயாளியாய் துயர்பட்டு,
நோயாளியாய் துயர்பட்டு,
இன்னுயிர் ஈந்த சாந்தனுக்கே,
இன்னுயிர் ஈந்த சாந்தனுக்கே,
இன்னுயிர் ஈந்த சாந்தனுக்கே,
இன்னுயிர் ஈந்த சாந்தனுக்கே.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
எங்கள் வீரர் சாந்தனுக்கே,
எங்கள் வீரர் சாந்தனுக்கே,
மான தமிழன் சாந்தனுக்கே,
மான தமிழன் சாந்தனுக்கே.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
மாநில அரசே, தமிழக அரசே,
மாநில அரசே, தமிழக அரசே,
மூடிவிடு, மூடிவிடு,
மூடிவிடு, மூடிவிடு.
சிறப்பு முகாமை மூடிவிடு,
சிறப்பு முகாமை மூடிவிடு.
வதை முகாமையை மூடிவிடு,
வதை முகாமை மூடிவிடு.
Robert Pius Jayakumar,
Robert Pius Jayakumar,
Robert Pius Jayakumar,
Robert Pius Jayakumar,
Murugan ஆகிய மூவரையும்,
முருகன் ஆகிய மூவரையும்
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
எங்கள் உறவு சாந்தனை போல்,
எங்கள் உறவு சாந்தனை போல்,
எங்கள் உறவு சாந்தனை போல்,
எங்கள் உறவு சாந்தனை போல்.
சாவை தழுவ வைக்காதே,
சாவை தழுவ வைக்காதே,
சாவை தழுவ வைக்காதே,
சாவை தழுவ வைக்காதே.
உறுதி எடுப்போம், உறுதி எடுப்போம்,
உறுதி எடுப்போம், உறுதி எடுப்போம்.
மறவன் சாந்தன் சாவினிலே,
மறவன் சாந்தன் சாவினிலே.
உறுதி எடுப்போம், உறுதி எடுப்போம்,
உறுதி எடுப்போம், உறுதி எடுப்போம்.
நாம் தமிழர் உறுதி எடுப்போம்,
நாம் தமிழர் உறுதி எடுப்போம்.
மாநில ஒன்றிய அரசுகளை,
மாநில ஒன்றிய அரசுகளை,
அறத்தை புதைத்த அரசுகளை,
அறத்தை புதைத்த அரசுகளை,
மாநில ஒன்றிய அரசுகளை,
மாநில ஒன்றிய அரசுகளை,
அறத்தை புதைத்த அரசுகளை,
அறத்தை புதைத்த அரசுகளை,
மக்களை வாட்டும் அரசுகளை,
மக்களை வாட்டும் அரசுகளை,
ஊழல் செய்யும் அரசுகளை,
ஊழல் செய்யும் அரசுகளை
மண்ணில் வீழ்த்த திரண்டிடுவோம்,
மண்ணில் வீழ்த்த
மண்ணில் வீழ்த்த திரண்டிடுவோம். கருத்தால் Modi வென்றிடுவோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் குருதி சாந்தனுக்கே, எங்கள் குருதி சாந்தனுக்கே. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அனைத்து உயிர்க்கும் வாழ்வளிக்கும், அனைத்து உயிர்க்கும் வாழ்வளிக்கும். நாம் தமிழர் அரசு அமைத்திடுவோம். நாம் தமிழர் அரசு அமைத்திடுவோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் உறுதி, எங்கள் உறுதி, எங்கள் உறவு சாந்தனுக்கே, எங்கள் உறவு சாந்தனுக்கே. எங்கள் குருதி சாந்தனுக்கே, எங்கள் குருதி சாந்தனுக்கே. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வென்றிடுவோம், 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 வென்றிடுவோம். நாம் தமிழர் வென்றிடுவோம். நாம் தமிழர் வென்றிடுவோம். தமிழர் பிரபாகரன் வாழ்க, பிரபாகரன் வாழ்க.